Bismillah. எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் அவனுடைய ஆலயத்திலே குழும்பி இருக்கின்றோம் இந்த தருணத்தில் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக அல்லாஹுடைய கருணை பற்றிய சில செய்திகளை பகிர ஆசைப்படுகின்ற சொன்னால் பொதுவாக நாம் அல்லாஹனை பற்றி பேசும் பொழுது ஒரு தொண்ணூறு சதவீதம் நம்ம இடத்துல பேச்சு எப்படி இருக்கும் என்று சொன்னால் அல்லாக நம்மை தண்டித்து விடுவான் அல்ல நம்மை பிடிச்சு நரகத்தை போட்டுருவான் தூங்கிட்டு தூக்கிட்டு இருக்கிறீன் அல்லாஹ் பிடிச்சு தண்டிச்சிருவான் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி பேசும் பொழுதெல்லாம் எப்படி ஒரு பூச்சாண்டியை காட்டி பயன்படுத்துவாங்களோ அந்த மாதிரி என்ன செய்யறது அல்லாஹ் என்று சொன்னாலே இந்த பயத்தை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுதான் நம்முடைய சிந்தனையா இருக்கு பெரும்பாலும் என்ன செய்யறது இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் ரம்புல்லாலுமே அவனை எவ்வாறு அவன் அறிமுகப்படுத்துகின்றானோ அல்லாஹ் அவனை பற்றி பேசும் பொழுது மக்கள் மத்தியில சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா என்ன அர்த்தம் அல்லாஹ் சொல்லுகிறான் அது ஹம்புல் இல்லா எல்லா புகழும் அல்லாஹுக்கு தான் அகில உணவுகளை படைத்த இறைவனுக்க எல்லா புகழும் என்று சொல்லி அர் அர் ரஹ்மான் ரஹீம் அன்பாளன் கருணையாளன் அப்படி அல்லாஹ் சொல்றான் வார்த்தை அந்த வாசகம் என்ன சொல்லுது அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது யோசிச்சு பாருங்க அதிக உலகங்களில் அறிவை எல்லா ஒரு முள்ளாலுமே நம்ம சாதாரணமா பேசுவோம் ஒரு மனிதனை பற்றி பேசுவோம் அப்படி பேசுவோம் ஒரு பெரிய பணக்காரருங்க நல்ல குணமுடையவர் ஆழ்ந்த ஒண்ணுமே இல்லைங்க பிச்சைக்காரன் தான் ஆனா என்ன செய்வான் பந்தா பண்ணுவான் இப்படின்னு சொல்லி அவனுடைய ஸ்டேட்டஸை வைத்து ஒரு கருத்தை சொல்லுவோம்ல அந்த மாதிரி அல்ல இங்க என்ன சொல்றான்னு சொன்னா அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் கருணையாளன் அவன் அன்பாளன் இப்படின்னு சொல்றான் தன்னை எப்படி அல்லா அறிமுகப்படுத்தாம பாருங்க ஏன்னா கருமையாளன்டா நான் அன்பாளன்டா என்பதை அல்லாஹ் அல்லாஹு சொல்லி சொல்லிக்காட்டுகின்றான் நம்மள போலதான் என்ன செய்யறோம் அல்லாஹை கருணையாலும் என்று உடம்பளவுல சொல்றோமே தவிர அந்த கருணையை அல்லாஹ் ரபுல்லாலுமீன் நமக்கு வழங்கி இருக்கானு அந்த செய்திகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறோமா என்று கேட்டால் இல்லை அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணை இங்க வழங்கி இருக்கா என்று சொன்னால் அல்லாஹ் கருணையை படைக்கும் பொழுது அவன் என்ன செய்யறான்னா நூறாரு பங்கு வைக்கிறான் லூரா பங்கு வச்சிட்டு இந்த பூமிக்கு அல்லாஹ் ரபுல்லாலுமே ஒரு மடங்கு கருணையை மாத்திரம் கொடுத்துக்கிட்டு மீதம் தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அவன் அல்லாஹ் எல்லாம் இந்த பூமி அவ்வளவு பாக்குறோமே கருணை எப்படிப்பட்ட கருணை பாக்குறோம் ஒரு காலம் கொண்டு போய் தன்னுடைய அந்த குஞ்சுக்கு உணவு அளிக்கக்கூடிய அந்த வீடியோ பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட கருணை பாக்குறோமா இல்லையா ஒரு குரங்கு குட்டி குரங்கு மரணத்தை விட்ட பிறகு ஒரு தாய் குரங்கு அதை பிடித்து கொண்டு அழக்கூடியதை பார்க்கும் பொழுது ஒரு மரணித்து விட்ட சிறிய யானை அதை பார்த்து என்னுடைய தாய் கண்ணீர் அடிக்கும் பொழுது ஏதாவது பொழுது அந்த கருணையுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட கருணை என்று நாம் பிரமித்து போகிறோமே அந்த பிரமிப்பு எந்த அளவுக்கான பிரம்மிப்பு என்று சொன்னால் ஒரே ஒரு சதவீதம் தான் நிச்சயம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்க இருக்குது அல்ல இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையான அல்லாஹுடைய தூதர் சலலாலை கேட்கிறாரி ஒரு செய்தி ஒரு ஹதீஸ் ஒரு பெண்மணி எப்படிப்பட்ட பெண்மணி அவங்க கைதி போர்களுக்கு அவங்க இருக்கிறாங்க கைதி ஆகிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி பேருக்கு வந்தவங்க அவங்க அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு குழந்தை இருக்குது கை குழந்தை அந்த குழந்தை என்ன செய்யறாங்கன்னா அந்த பெண்மணி மிஸ் பண்ணிடுறாங்க மிஸ் பண்ண என்ன ஆகுது அந்த குழந்தைக்கு அவள் பால் கொடுக்க வேண்டும் மார்பகத்தில் பால் சுரக்கிறது அது ஒரு வேதனை குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கணும்னு சொன்னா அது அந்த பெண்ணுக்கு ஒரு வேதனை அந்த பெண் என்ன செய்யறான்னு சொன்னா தேடி தேடி போய் எங்கெல்லாம் குழந்தை இருக்கிறதோ அந்த குழந்தைய தேடி போய் என்ன செய்யறான் பால் ஊட்டி பால் ஊட்டி தன்னுடைய குழந்தையும் தேடிக்கொண்டே இருக்கிறார் கொஞ்ச நேரத்துல எந்த குழந்தையை மிஸ் பண்ணிட்டாலோ அந்த குழந்தை அவளுக்கு கிடைக்கிறது அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறா காரை தழுவி அந்த குழந்தைக்கு மீண்டும் கால் விட்டுகின்றார் அந்த தாய்க்கு எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் இருக்கும் மகிழ்ச்சி இருக்கும் இந்த தருணத்துல அல்லாஹுடைய தூதர் அங்க வருகிறார்கள் ரசூல்லா வந்து சகாபாக்கள் கேட்கிறாங்க இந்த தாய் இருக்கிறாளே இந்த தாய் இந்த குழந்தை நெருப்புல வீச சொன்னா வீசுவாளா ரசூல்லா கேட்கிறாங்க சகாபாக்கள் சொல்றாங்க அது எப்படி முடியும் அது எப்படி வீசுவா சாதாரணமாக குழந்த நம்ம கிட்ட இருந்தாலே அந்த குழந்தையை கொண்டு போய் கீழே போடுறதுக்கோ அது அழுந்துச்சுனாலே அந்த தாய் தாங்காது அப்படிப்பட்ட ஒரு தாய் போர்த்தாலத்தில் குழந்தையை துளைச்சிருக்குனா துளைச்ச குழந்தை மீண்டும் கிடைச்சிருக்குது அந்த குழந்தையை கொண்டு போய் எரியாளுன்னு மட்டும் சொன்னால் அது நெருப்பு எரியாளுன்னு சொன்னால் அவளுக்கு மனசு வராது உடனே ரசூல்லா சொல்றாங்க இதையெல்லாம் விட பன்மடங்கு கருணையான பத்தி யோசிக்கும் பொழுது சிந்திக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஏதோ பயத்திற்குரிய பொருள் ஆலமீன் என்று பார்ப்போம் அவன் கருணையானன் கருணையான என்பதைத்தால் அல்லாஹர முள்ளான் பல இடங்களில் முற்படுத்தி சொல்லி சாட்டுகின்றார் நாம் விளங்க மறுக்கின்றோம் அல்லாஹனை அணுகும் பொழுது தன்மை புரிந்து கொள்வதற்கான அதை தெரிந்து கொள்ளவதற்கான வாய்ப்புகளை தேடி தேடி நாம பெற்றுக் கொண்டோம் என்று சொன்னால் அன்று சொல்லும் பொழுது அவனுடைய கருமை அவனுடைய நம் மீது பொழிந்திருக்கக்கூடிய அருள் நம் மீது என்னை யோசிச்சு பாருங்களேன் பல பேருக்கு ஒரு சிந்தனை வரும் என்ன சிந்தனைன்னா எனக்கெல்லாம் அல்லாஹ் அருள் செய்வானா எனக்கெல்லாம் அல்லாஹ் கருணை புரிவானா பல செய்திகளை கேள்விப்படுவோம் எப்படிப்பட்ட செய்தி குணாலத்துக்கு ஒரு செய்தி என்ன செஞ்சுடைய கடல்ல நாம் பயணிக்கும் பொழுது நாம கீழே விழுந்துட்டோம் நினைக்கும் பொழுது கீழே விழுந்தா அதே போல மீன் வயிற்றுல அல்லா நம்மளை காப்பாற்றுவான்ற சிந்தனை நம்மளை ஒருவருத்தால் வருமா பாருங்க கடல்ல பயணிக்கிறீங்க ஒரு சுற்றுலா போயிருக்கிறீங்க போட்ல போயிட்டு இருக்கீங்க என்ன ஆகும் லைன் ஜாக்கெட் போட்டு தப்பிச்சு என்று வேணா பேசுவதை தவிர அல்லா என்னை காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கை சிந்தனை நமக்கு வருகிறதா யோசிச்சு பாருங்க ஆனா சமீபத்துல இதே போல ஒரு நபர் கீழே விழுகிறார் மீன் வயிற்றுல செத்து டாரம்பி கேட்க பண்றாங்க மூணு நாள் தேடுறாங்க செட்டுதாரன் டிக்ளேர் பண்றாங்க அதன் பிறகு மீனுடைய வயிற்றுல பத்திரமா இருந்து வெளியே வருகிறார் அவர் சொல்றாரு எப்படி சொல்றாரு நான் அந்த மீனுடைய வயிற்றுல இருக்கும் பொழுது அதனுடைய கல்களை சாப்பிட்டு கொண்டு இருந்தேன் அவர் கையில ஒரு ரேடியல் வாட்ச் கட்டி இருக்கிறார் இருக்குல கூட என்ன செய்யும் காத்து அப்படிப்பட்ட ஒரு வாட்ச் கட்டி இருக்கிறாரு அந்த வாட்சில டைம் மட்டும் மாத்துக்கிறார் அப்படி பார்த்து கொண்டு என்ன செய்யறாரு கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இருக்கிறார் வெளியே வந்த மனுஷன் சொல்றாரு எப்படி

அந்த கருணையை பற்றி நமக்கு சிந்தனை வருகிறதா என்று கேட்டால் கருணையை நாம் யோசிப்பதுல ரொம்ப பின்தங்கி இருக்கின்றோம் கொடுத்திருக்கக்கூடிய யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் நான் எப்படிப்பட்ட பாதியா இருக்கிறேன் ஏன் அல்லா எனக்கு இவ்வளவு கருணையை கொடுத்துக்கிறான் என்று சொல்லி நம்மிதான் நமக்கு வெட்கம் வரும் நமக்கு சில நேரங்கள்ல ஒரு ஒவ்வாமை ஒரு உறுப்பு ஏற்படும் கொட்டி கொடுத்திருக்கான் கருணை எப்படிப்பட்ட கருணை அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவன் செஞ்சிருக்கக்கூடிய கருணையில ஒரு செய்ய மாத்திரம் நான் பகிர ஆசைப்படுறேன் தும்மல் இருக்குதா இல்லையா சாதாரணமா தும்மல் தும்மல் என்ன என்ன சொல்லுவோம் அது தும்மல் இல்லாமல் சொல்லுவோம் அதுக்கு என்ன பதில் சொல்லணும் சொல்லுங்க பாப்போம் என்ன பதில் சொல்லணும் அதுக்கு அதுக்கு எதிர்க்கக்கூடிய என்ன சொல்லணும் சரி கடைசியா நம்ம இங்க இருக்கக்கூடிய நாம நம்முடைய வாழ்க்கையில இந்த மூணு சொல்லையும் ஒரு சேர சேர்ந்து கேட்டது சொல்ல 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 அதுக்கு அதுக்கு பதில் பதில் அவங்க இப்படியா நிகழ்வு நடந்திருக்குதா இல்ல ஏன் அல்ல இப்ப சாதமா நம்ம சாப்பிடுறோம் சாப்பிட்டு முடிச்சு என்ன சொல்றோம் இல்லாம சொல்றோம் இதை சப்தமா சொல்லணுமான்னு கேட்டா இல்ல ஆனா அந்த உணவுக்கு மாத்திரம் என்ன செய்யல நீ அடுத்து அலமதுல்லா சொல்லு அடுத்து அதுக்கப்புறம் எருகட்டும் இல்லா சொல்லு அப்புறம் எழுதிக்கும் இல்லா சொல்லு என்று இறைவன் வைக்கவில்லை தும்மலுக்கு மாத்திரம் வச்சிருக்கான் ஏன் வச்சிருக்கிறான் ஒரு ஸ்பெஷலா தெரியுதா இல்லையா என்ன விஷயம் ஆய்வு செய்து பார்த்தால் அந்த தும்மல் இருக்கிறது நம்முடைய உடல்ல இருந்து அது வெளியேறும் பொழுது எப்படி வெளியேறதா நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகம் மயில் வேதத்துல அந்த வெளியேறுகிறது வெளியேறும் பொழுது அது கெட்ட பாக்டீரியாக்களையும் வைரஸ்களையும் வெளியே கொண்டு வந்து தூக்கி வீசுது ஒரு வேலை அந்த தும்மல் வெளியேறாமல் அதை நீங்க அடக்கி வைக்க முயற்சி செய்யும் பொழுது கொஞ்சம் எசக்கெசக்க ஆச்சின்னு வைங்க அப்படியே நம்முடைய உள்ள இருக்கக்கூடிய பாகங்களை எல்லாம் அது கிழித்து விடும் ஏன்னா ஒரு இருந்து வெளியே வரக்கூடிய ஸ்பீட்ல அந்த தும்மல் வேணும் என்ன வளங்களை யோசிச்சு பாருங்க இந்த தும்மலுக்காக வேண்டி எத்தனை லட்சத்தை நாம் செலவு செய்யணும் தும்மல் வர்றதுக்காக வேண்டி சும்மா ஒரு துண்ண போட்டு அப்படி பண்ணா அது முன்னு சொல்லிட்டு போயிட்டா இருக்கிறோமே அல்ல கருணை புரிந்தாலே இல்லையா ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை பல் மற்றும் வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் எங்களிடம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் அஸ்லான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை கலெக்டர் அலுவலகம் அருகில் நாகர்கோவில் நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா தந்தை இழந்து தரமான உணவின்றி நல்ல உடைகளின்றி சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் உதவும் கரங்கள் அல்லாவின் உதவியால் இரண்டாயிரத்தி என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு தற்போது நூற்றி அறுபது குழந்தைகளுக்கு மேல் பொருப்படுத்த செயல்பட்டு வருகிறது இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள் உங்கள் ஜகாத் மற்றும் சதக்காவை அனுப்ப வேண்டிய முகவரி தாருல் இல் நம்பர் அறுபத்தி நாலு பார்த்தசாரை தெரு

இறைவனுடைய கண்ணை நம் கண் முன்ன கொண்டு வந்து பாட்டு அந்த குழந்தை என்ன செய்யுமா ஆண் குழவி ஒரு வெட்டு பார்த்து என்ன செய்யுமா அந்த வெட்டு மீது போய் ஒரு பாகத்துல ஒரு கொட்டு கொட்டுமா கொட்டுற மாத்திரத்துல அந்த வெட்டு மயங்கி விடும் எப்படி மயங்கி விடும் அந்த குழந்தை கொட்டுற உடனே ஒரு இறைச்சி துண்டை போல வெட்டப்பட்ட ஒரு இறைச்சி துண்டு எப்படி இருக்கும் என்ன அசைவா இருக்காது கெட்டு போதாம இருந்தா எப்படி இருக்கும் அப்படி அந்த வெட்டுக்கிளி மாறிடுமா மாறிவிட்டால் அந்த வெட்டுக்கிளியை எடுத்து என்ன செய்யுமா இந்த குழவி தோண்டி அந்த வெட்டுக்கிளிய போட்டு என்ன செஞ்சோம் அங்கிருந்து கிளம்பிடும் அந்த இடத்துக்கு பெண் குழவி வரும் அது வந்து என்ன இடத்துல இந்த வெட்டுக்கிளிய வந்து கொட்டுச்சோ அது எந்த பள்ளம் கொட்டுச்சோ அந்த இடத்துல இரு முட்டைகளை ஈன்றி விட்டு அந்த பெண் வெட்டுக்கிளிக்கு பெண் குழந்தை என்ன செய்வோம்னா அதை மூடி விட்டு அங்க வந்து செங்கிடும் அதன் பிறகு அந்த என்ன முட்டை இடப்பட்டதோ அந்த முட்டையை அப்படி பொரிஞ்சு வெளியே ஒரு முழுகு அந்த வெட்டுக்கிளி தான் இந்த குழந்தைகளுக்கு உணவாக மாறும் இது ஏதோ ஒரு முறை நடந்துச்சுன்னா பரவாயில்ல ஏதோ தவறா நடந்துருச்சுன்னு சொல்லலாம் அல்லாஹ் பிராசஸே அப்படியா வச்சிருக்கான் குழந்தைக்கான பிராசஸே அப்படி வச்சிருக்கான் யோசிச்சு பாருங்க அல்லாஹ்வின் கருணை மீது நம்பிக்கை இழக்கிறோமே அல்லாஹ் எனக்கு கொடுப்பானா எனக்கு கொடுக்க மாட்டானா ஐயோ கை விட்டுவானு யோசிக்கிறோமே இறைவன் படைத்த ரொம்ப ஆளுமை ஒரு குழந்தைக்கான டிசைனே அப்படி பண்ணி அதற்கான புழுவுக்கு அந்த முட்டைக்கு உணவுக்கான ஏற்பாடை செய்யலாம் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் செய்யாமல் விட்டுவிடுவானா அல்லாஹ் இருக்கிறாண்ணா அல்லா கொடுப்பான்டா என்ற சிந்தனை ஏன் மட்டும் வர மாட்டேங்குது அல்லாஹ் பாத்துப்பா அவனுடைய கருவி இருக்கிறது என்ற சிந்தனை ஏன் நமக்கு வர மாட்டேங்கு யோசிச்சு பாருங்க அல்லாஹ் பற்றிய சிந்தனை இல்ல நமக்கு ஒரு தொய்வு இருக்குது பின்னடைவு இருக்கின்றது நமக்கு வழங்கலாம் இல்லைங்க டயாலிசிஸ் செய்யக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க டயாலிசிஸ்னா பல பேருக்கு அர்த்தம் கூட தெரியாம இருக்கலாம் ஏதோ ஏதோ டயாலிசிஸ் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம் டயாலிசிஸ் என்று சொன்னால் சாதாரணமா இன்னைக்கு எத்தனை முறை சிறுநீர் கழித்தோம் யாராவது எண்ணிக்கை வச்சிருக்கிறோமா அந்த சிறுநீர் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் இவன் டயாலிசிஸ் பண்றான் எதுக்கு பண்றான்னா அந்த சிறு அதாவது உங்க உடம்புல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு கெட்டதை எல்லாம் வெளியேற்றக்கூடிய ப்ராசஸ் தான் சிறுநீர் அந்த ஃபில்டரேஷன் நடக்குது அந்த ஃபில்டரேஷன் நடக்காமல் போய்கிவிட்டால் அதை ஒரு மிஷினை கொண்டு வந்து உடம்புல சொருகி ரத்தத்தை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி மீண்டும் என்ன செய்யும் அது உடம்புக்குள்ள செலுத்தும் இவ தவணிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா அந்த டயாலிசிஸ் செய்யப்படக்கூடிய அந்த சகோதரர் இருக்கிறாங்களே அவங்கள்தான் அந்த வேதனையை கேட்டு பாருங்க டாக்டர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா நீங்க தண்ணி குடிக்கணும் எப்படி குடிக்கணும் ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தாண்டக்கூடாது முடியுமாங்க நோம்பு தொடர்ந்து இன்னைக்கு குடிச்சவங்க தண்ணி கணக்கு இருக்குதா எத்தனை ஜூஸ் குடிச்சோ எத்தனை தண்ணி குடிச்சோ பள்ளிக்கு வந்த உடனே எத்தனை டீ குடிச்சோ எத்தனை முறை ஐஸ் தண்ணி குடிச்சோ யோசிச்சு பாருங்க அந்த மனிதனுக்கு சொல்லப்படும் நீ தண்ணி குடிக்க கூடாது தண்ணி குடிக்காம ஒரு காலத்தில வாழ முடியுமா அந்த அந்த குடும்பையை கடவுள் முன்னாடி நிப்பாட்டி பாருங்க எல்லாம் கருணை ரொம்ப நமக்கு புலப்பொடு அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையாளன் நான் பாட்டுக்கு தண்ணி குடிக்கிறேன் நான் பாட்டுக்கு சீனு குடிக்கிறேன் நான் பாட்டுக்கு சூடா குடிக்கிறேன் எல்லாத்தையும் பின்னர் பண்ணி அல்லாஹ் ரொம்ப நாளும் என்ன ராகத்தா வச்சிருக்கிறானே யால்லா நிகழந்தா கருணையாளன் அப்ப நமக்கு வர

யோசிச்சு பாருங்க கருணையை பொழிந்து இருக்கிறார் நாம் உணர மறுப்பது என்ன தெரியுமா அல்லாஹ் கருணையை பொழிந்து இருக்கிறார் ஆனா மனுஷன் கேள்வி வருது அல்ல எனக்கெல்லாம் கருணை செய்வானா அல்ல எனக்கெல்லாம் கருணை காட்டுவானா என்ற எண்ணத்தோடைய நம்முடைய வாழ்க்கை நாம் ஓட்டி கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் உண்மையிலேயே அல்லாஹ் கொடுத்த அல்லாஹ் மீது பொழிந்த அந்த கருணைக்கே நாம் ஒரு பாட்டு கூட இருக்குல்ல நீ கொடுத்ததுக்கே நன்றி சொல்லி முடியவில்லை எனக்கு நீ இன்னும் அடுத்த இருந்து கேக்குறதுக்கு என் நெஞ்சம் வஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு படிப்பாங்க உண்மையிலே அந்த பாட்டு தவறான பாட்டுதான் நம்ம பாட்டு கேட்ட உடனே என்ன செய்வோம் கரண்டாவது பாடுறாரு இனவன் கொடுத்ததுக்கே நன்றி சொல்லி முடியல இன்னும் அடுத்து எப்படி கேட்கறது அப்படின்னு ஒரு அர்த்தம் அதுல வருது அப்படிலாம் கிடையாது அல்லாஹ் ஒரு ரொம்ப நீ கேவல் நான் கொடுக்குறேன்னு சொல்றான் அல்லாஹ் எப்படி எதிர்பார்க்கிறான் என்னடியால் என்னை சார்ந்து இருக்க வேண்டும் சிறந்த நேரங்கள்ல சந்தோஷமா நேரத்துல எல்லா நேரத்திலேயும் அது ஹந்தினி சொல்லி அல்லாஹை பெருமைப்படுத்தி அல்லாஹவை சார் மிருக்கக்கூடிய அந்த மனிதனுக்குத்தான் கர்மையுடைய அம்சம் புரியும் ஏதோ ஒரு முக்கியமான செய்தி இந்த கருணையுடைய விஷயத்துல அல்லாஹவுடைய கருணையை எப்படி நாம் விளங்கிக் கொள்வது என்று சொன்னால் உங்களுக்கு சாதாரணமா ஒரு பத்து வீடு இருக்குது பத்து வீடு இருக்கிறவருக்கு ஒரு வீடு வரும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம்ன்றது வந்து பெருசா தெரியாதுங்க எப்ப நமக்கு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமோ அந்த எதிர்பார்ப்பின் மத்தியில அது பூர்த்தி ஆகும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம்ன்றது வேற நமக்கு இன்னைக்கு அல்ல என்ன செய்யலாம் கொண்டு வந்து கொட்டிட்டான் ஆரோக்கியத்தை கொட்டி இருக்கிறான் பணத்தை கொட்டி இருக்கிறான் நேரத்தை கொட்டி இருக்கிறான் எல்லாத்தையும் நல்லா கொடுத்திருக்கும் பொழுது அதனுடைய வலிமை தெரியும் இல்லை நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கணும் தெரியுமா நம்ம எங்கள்கிட்ட என்னல்லாம் இல்லை நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் அல்லாட்ட ஒழுச்சு யாரெல்லாம் எனக்கு கொடி என்று காத்து இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன சார்ந்து இருக்கும் பொழுது அந்த நேரத்துல அல்லாஹ் அதை உங்களுக்கு கபுலாக்கி கொடுக்கும் பொழுது அல்லாஹ் உடைய கருணை அந்த மேரேஞ்சு தெரியும் அல்லாஹ் கேட்ட அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்ற சந்தோஷம் இருக்கிற வாழ்க்கையில அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வரும் ஒண்ணுமே கிடையாது என்னுடைய கண்கள் அந்த நேரத்துல கலங்கும் உங்களுடைய குழந்தைய கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து இருக்கும் பொழுது என் இறைவா பாதுகாப்பு கேட்கும் பொழுது ஒண்ணுமே இல்ல அல்லா ஒரு முன்னாள் முழுமையா உங்க குழந்தையை மீட்டு தரும் பொழுது அப்ப அந்த அல்லாவுடைய கருணை விளங்கும் நீ கேட்கணும் அல்லாட்ட அல்லாட்ட மண்ணிட்டு கேட்டு அல்லாட்ட உங்களுடைய எல்லாம் வச்சுக்கிட்டு அல்லாட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா அப்படிப்பட்ட மனப்போக்கம் நம்மளுக்கு வந்தால் அப்பதான் அல்லாவுடைய கருணை உணர்ந்தவர்களாக நான் மாற முடியும் அப்ப என்ன செய்யணும் அல்லாட்ட கோரிக்கை ஒப்படைக்கணும் எனக்கு கருணை காட்டுவான் அல்லாஹ் எனக்கு கொடுப்பா என்ற நம்பிக்கை வைத்து இதுக்கு முன்னாடி நீயா கொடுத்திருக்கிற இதுக்கு அப்புறமும் நீயா கொடுக்க போற நீ தான் கருணையாளன் நான் உன் அடிமை என்று சொல்லி அல்லாஹை எதிர்பார்த்து அவருடைய கண்ணை எதிர்பார்த்து வாழக்கூடிய மக்களாக அவன் கொடுத்த கருணைக்கு அவன் நமக்கு செய்த கருணைக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய மக்களாக நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹத்தில் பிரார்த்தனை செய்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன் வலைக்கம்